வணக்கம் வணக்கம். என்னுடைய பேர் ஆனந்த். நான் ஒரு வீதி நாடக பயிற்சியாளர். கடந்த ஒரு பதினைந்து வருடங்களாக வீதி நாடக பயிற்சிகள் கொடுத்துட்டு வரேன். அந்த விதத்தில் ஒருங்கிணைப்பாளர் பிரபு அவர்கள் என்கிட்ட பேசினார். தேடல் கலை இலக்கிய குழு நாங்கள், எங்களுக்கு நீங்கள் பயிற்சிகள் கொடுங்க, நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி சமூக மாற்றத்துக்கான வேலைகளை செய்யணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த விதத்தில் நாங்கள் இங்கே வந்து இப்போது ஏற்காடு அடிவாரத்தில், மலை அடிவாரத்தில் இருக்கிற இங்கே ஒரு பதினைந்து இளைஞர்கள், சேலத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து இந்த பயிற்சியை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த பயிற்சி அப்படின்னா, இன்றைக்கி சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இன்றைக்கி நிறைய, ஒரு கல்வி எடுத்துக்கிட்டாலும் சரி, சாதிய ரீதியான பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்றைக்கி பொருளாதார அடிப்படையில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி தினம் தினம் மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் நிறையா இருக்கனால இதை பார்த்துட்டு எங்களால் சும்மா இருக்க முடியல. இப்போ மக்கள் மத்தியில் நாங்கள் போய் பிரச்சாரம் செய்யணும், விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மக்களை எஜுகேட் பண்ணணும், அது மூலிமா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வரணுன்ட்டு சேலத்து இளைஞர்கள் வந்து எடுத்த ஒரு முயற்சியின் விளைவாக இந்த நான் பயிற்சியை வந்து இங்கே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இங்கே வந்து குழந்தை உரிமை பாதுகாப்பு, இயற்கை பா பாதுகாப்பு குறித்து, சாதி ஒழிப்பு கருத்துக்கள் குறித்து, பெண் உரிமை கருத்துக்கள் குறித்து, இனி கல்வி சார்ந்த சட்டங்கள், நம்ம உரிமை சார்ந்த சட்டங்கள் குறித்து பயிற்சிகள், புதிய கல்விக் கொள்கையினால் இன்றைக்கி ஏற்படுற பிரச்சனைகள் குறித்து, இதுக்கு இதை சார்ந்து வீதி நாடகம் இங்கே நாங்கள் நிறையா தயாரிச்சுட்டு பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக இந்த வீதி நாடகம்னா, வீதி நாடகத்தினால் என்ன பயன் அப்படின்னா, இது காலத்தின் தேவை. வீதி நாடகம்ன்றது ஒரு மாற்று ஊடகம். கண்டிப்பாக கடந்த காலங்களில் வீதி நாடகம் நிறைய தாக்கத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஒரு வீதி நாடகத்தை பார்த்து பள்ளி செல்லாத ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்பு பள்ளிக்கு அனுப்பின பெற்றோர்களும் இந்த சமூகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு. பல வீதி நாடகங்கள் பார்த்து குழந்தை திருமணம் தடுக்கப்பட்டிருக்கு. நிறையா வந்து சாதிய சிந்தனைகள் வந்து வீதி நாடகங்கள் பார்த்து எனக்கு ஓ நான் இப்போ சாதியவாதியாக இருக்கக்கூடாது, ஒரு சமத்துவ உணர்வோடு இருக்கணும் அப்படின்ற உணர்வு நிறைய பேருக்கு வந்திருக்கு. இப்போ வீதி நாடகம் ஒரு ரிசல்ட்டை இந்த சமூகத்தில் கொடுத்துருக்கு. அந்த விதத்தில் இந்த வீதி நாடகம்ன்ற ஒரு மாற்று ஊடகத்தை கையில் எடுத்து சேலம் பகுதியில் மக்களுக்கு நல்ல கருத்தை நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போன்ற விதத்தில் இந்த இளைஞர்கள் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு மக்கள் கலை, மக்களுக்கான கலை. வீதி நாடகம்ன்றது ஒரு கற்பனை கலந்ததோ ஒரு ஒப்பனையெல்லாம் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு அப்படிலாம் பண்ணுறதில்ல. நேராக தெருவில் போவோம், சேரிகளில், பேருந்து நிலையங்களில், பஸ் ஸ்டாண்டில், தெருக்களில், கிராமங்களில் நேருக்கு நேராக மக்களோட மக்களாக போய் நின்று அவங்களோட ஒருவனாக போய் நின்று மக்களுடைய பிரச்சனைகளை அப்படியே பிரதிபலிக்கிறதுனால இது மக்கள் மத்தியில் என்றைக்குமே வரவேற்பு இருக்கும். ஏன்னா என் பிரச்சனையை நான் போய் பேசலை, மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறேன். வீட்டுக்குள்ளே நடக்கிற இந்த சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை நான் அவங்க மத்தியில் போய் நாங்கள் பேசுகிறதுனால அதுக்கு வரவேற்பு இருந்துட்டு தான் இருக்குது, மாற்றங்களும் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. கல்விக் கொள்கை ஐந்தாம் வகுப்புல பொது தேர்வு, வடிகட்டு, ஃபில்டர். புதிய கல்விக் கொள்கை எட்டாம் வகுப்புலயும் பொது தேர்வு, வடிகட்டு, குறித்தான ஒரு கலை வடிவம். தன்ன நானனே தன்னே தான நானனே, தன்ன நானனே தன்னே தான நானனே, ஹே தன்ன நானனே தன்னே தான நானனே, தன்ன நானனே தன்னே தான நானனே. கைய கழுவணும் நல்லா கைய கழுவணும், கைய கழுவணும் நல்லா கைய கழுவணும், ஹே கைய கழுவணும் நல்லா கைய கழுவணும். கைகளை தண்ணீரில் முதல்ல நனைக்கணும். கைகளில் சோப்பு போட வேணுங்க, கைகளில் சோப்பு போட வேணுங்க. கைவிரல் இடுக்குகளில் தேய்க்க வேணுங்க, கைவிரல் இடுக்குகளில் தேய்க்க வேணுங்க. இரண்டு கை கட்ட விரலையும் தேய்க்கணும், இரண்டு கை கட்ட விரலையும் தேய்க்கணும். இரண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்க்கணும், இரண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்க்கணும். நகை இடுக்குகளில் சுத்தம் செய்யணும், நகை இடுக்குகளில் சுத்தம் செய்யணும். இரண்டு கை மணிக்கட்டு வரை நல்லா தேய்க்கணும், இரண்டு கை மணிக்கட்டு வரை நல்லா தேய்க்கணும். தண்ணிய ஊத்தி கைகளை கழுவ வேணுங்க, அப்புறம் தண்ணிய ஊத்தி கைகளை கழுவ வேணுங்க. கடைசியா துண்டை வச்சு கைய துடைக்கணும். எப்படி? சுத்தமான துண்டை வச்சு கைய துடைக்கணும். ரெண்டு முறை தினமும் நல்லா குளிக்கணும், ரெண்டு முறை தினமும் நல்லா குளிக்கணும், ரெண்டு முறை.